இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
யார் யாருடைய தலைமை போகணும்லாம் சொன்னார். எல்லாமே அந்த திரிசூலத்தினுடைய மகிமை, திரிசூலம் திரிசூலத்தின் மகிமை அவ்வளவுதான் தவிர யார் யார் மீதெல்லாம் வழக்கு இருக்கோ, யார் யாரெல்லாம் வந்து வெளியில வரணும்னு நினைக்கிறார்களோ அவர்களெல்லாம் கூட்டணியை நோக்கி போவார்கள். கூட்டணியை நோக்கி வராதவர்களெல்லாம் வழக்கு வரும் என்று மிரட்டல் இருக்கிறது. எனவேதான் அவருடைய நிலைப்பாட்டை தாராளமாக புரிந்து கொள்ளலாம். எனவேதான் நேற்றைக்கு ஒரு நிலைப்பாடு, இன்றைக்கு ஒரு நிலைப்பாடு இருக்கின்ற ஒரே பாடு, அவர் பட்ட பாடு இருக்கிறது, அதுதான் வேற ஒரு. மோடி வர்றதுனால என்ன லாபம்னா, ஒரு பெரிய ரோட் ஷோ நடத்துவார், நிறைய பூக்களை கொட்டுவாங்க. நம்ம பூக்கள் வியாபாரிகளுக்கு நல்ல லாபம் வரும். ஆகவே பூ தொழில் நன்றாக சிறப்பா இருக்கும். மதுரை மல்லிகை விலை ரொம்ப அதிகமா இருக்கு.
மைக்கை நான் பேசுற மைக்கை ஆஃப் பண்ணியிருந்தாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காரு.
அவர் பேசினால்தான் மைக்கு ஆன் பண்ணணும்.
அதே
அவர் தான் பேசவே மாட்டேங்கிறாரு. வெளியில வந்து பேசுறாரு, எங்க பேசணுமோ அங்க பேச மாட்டேங்கிறாரு. அதனால மைக்கு ஆன் பண்ணதா ஆஃப் பண்ணதான்னு அவருக்கு தெரியாது. அதை மறுத்திருக்காங்க அவங்க. அதனால அவர்கிட்ட ஆன் பண்ணி என்ன பண்ற பேச மாட்டேன்னு சொல்றவருக்கு மைக்கு ஆனா இருந்தான்னா ஆஃபா இருந்தா ரெண்டும் ஒண்ணுதான். ஆகவே ஒன்றும் இல்லை. அவர் முதல்ல ஆனா இருக்காரான்னு பார்க்கணும். அவர் தன்னை ஆஃப் பண்ணிக்கிட்டு தான் வர்றாரு உள்ளே. அதனால முதல்ல அவர் தன்னை ஆன் பண்ணிக்கிட்டோம், அப்புறம் அதை சொல்லணும். அதுதான் முடியும்.
ஆளுநர் உரை இல்லாத சட்டமன்றம்ன்ற சாத்தியமா? முதலமைச்சர் சொல்றாரு அரசமைப்பு சட்டத்தை.
அது ஏன்னா தாராளமா சாத்தியம். அது மனித திட்டம், சட்டங்கள் மனிதர்களுக்காக தான். சண்டித்தனம் பண்ணக்கூடியவர்களுக்கு சட்டம் அவ்வளவுதான் தவிர சட்டசபை சண்டித்தனம் சண்டி சண்டித்தன சபையாக ஆகக்கூடாது. அதுதான் முக்கியம். சட்டசபை சண்டித்தன சபையாக ஆக்கக்கூடாது. அதற்குரிய மரபுகள் ஒருபோதும் நீடிக்கக்கூடாது. எனவே முதலமைச்சர் ஒரு அறிவித்த அறிவிப்பு இருக்கிறத அது மக்கள் அத்தனை பேரும் வரவேற்கக்கூடியது. ஜனநாயக உணர்வு படைத்த அத்தனை பேரும். அது மட்டுமல்ல, ஆளுநர் இந்திய அரசியல் சட்டத்தில் அவர் எடுத்த பதவி பிரமாணம் ஆர்டிகிள் ஒன் பிப்டி நைன் நூற்றி ஐம்பத்தி ஒன்பதாவது பிரிவுப்படி தவறான நடத்தை. அந்த நூற்றி ஐம்பத்தி ஒன்பது என்பது இருக்கிறத மக்கள் நலனுக்காகவும் இந்திய அரசியல் சட்டத்துக்காகவும் நான் என்னுடைய வாழ்நாள் முழுவதும் கடமையை செய்வேன் என்று அவர் தெளிவாக சொல்லியிருக்கிறார். அந்த கடமையிலிருந்து அவர் தவறி இருக்கிறார். எனவே அவருக்கு தார்மீக முறைப்படி அறவழிப்படி பதவியில் இருக்கின்ற dereliction of duty and constitutional philosophy is completely abrogated.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.